காட்டுக்கு ராஜா சிங்கத்தின் குகை வாசலில் ஏகப்பட்ட மிருகங்களின் கூட்டம் காட்டு ராஜா வேட்டையாட சென்றபோது கால் விரலில் விரல் துண்டாகிவிட்டதென்று அறிந்ததுக்கான் விசாரிக்கத்தான் காட்டு மிருகங்கள் அனைத்தும் ஒன்றாக கூடியிருந்தன ஒவ்வொரு மிருகமாக வரிசை நின்று குகையின் உள்ளே சென்று சிங்கராஜாவை பார்த்துவிட்டு திரும்பின சிங்கராஜா காலில் பலமான கட்டுடன் காட்டிலில் படுத்து கிடந்தார் அருகே சிங்கராணி வழியும் கண்ணீரும் சிந்திய மூக்குமாக அமர்ந்து இருந்தது ஒவ்வொரு மிருகமாக வரிசையாக சென்று கொண்டிருந்த போது வரிசையின் இடையே வந்து புகுந்து கொண்ட குளநறி சிங்கராஜாவின் அருகே சென்றதும் பெருமூச்சு விட்டபடி உம் நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்றது சிங்கராஜாவுக்கு கடும் கோபம் வந்துவிட்டது நமது காலில் உள்ள ஒரு விரலே போய்விட்டது இந்த குள்ள நரி நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று கூறுகிறதே பிடி அதை அடைத்துவை குகை சிறையில் என கட்டளையிட்டது சிங்கராஜா குரங்குகள் பாய்ந்து நரியை பிடித்து இழுத்து சென்றன ஒவ்வொரு காரியமும் நமது நன்மைக்குத்தான் நடக்கிறது என்ற உண்மையைத்தானே சொன்னேன் என்று புலம்பு எப்படி சென்றது குள்ளண்ணறி சிங்கராஜாவின் உள்ள புண் குணமாவதற்கு மூன்று மாத காலம் கடந்தது காலில் ஒரு விரல் இல்லாமையால் சிங்கராஜா கம்பீரமாக நடுக்க இயலாமல் நொண்டி நொண்டி நடந்தது அதனால் மிருகங்கள் எல்லாம் மறைமுகமாகவே நொண்டிராஜா ராஜா என அழைத்தன இப்படி சிங்கராஜாவை எல்லாரும் கேலி செய்வதைக் கேட்டு சிங்கராணிக்கு மிகுந்த வருத்தம் என்ன செய்வது இந்த பட்டத்தை சூட்டியது எந்த மிருகம் என்பது தெரிந்தால் இளவரசன் சிங்கக்குட்டியிடம் தண்டனை கொடுத்து சொல்லலாமே என நினைத்தது உண்மையில் இப்படி ஒரு பெயர் வைத்தது குறும்புக்கார முயல் என்பது எவருக்கும் தெரியாது சிறையில் அடைப்பட்டிருந்த குள்ளனருக்கு சைவ உணவே தினசரி ஒருவேளை தரப்பட்டது காட்டு கிழங்கையும் காணி கனிகளையும் பார்த்தாலே குள்ளநரிக்கு குமட்டி கொண்டு வரும் என்ன செய்வது வாயை வைத்து கொண்டு சும்மா இருக்காமல் இருந்தால் வார்த்தைகளை கொட்டிவிட்டு வாழ்க்கையே கெடுத்து கொண்டோமே என ஏற்க பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தது குள்ளநறி வெகு குணமாகாமல் காலை நொண்டி கொண்டே ஒரு நாள் காட்டில் வெகு தூரம் வந்துவிட்ட சிங்கம் ஒரு இடத்தில் திறந்து வைக்கப்பட்டிருந்த ஒரு கூண்டுக்குள் ஆட்டுக்குட்டி ஒன்று இருந்ததைக் கண்டது அவளுடன் ஆட்டுக்குட்டியின் மீது பாய்ந்து கடித்து குதறி தின்றது தின்று முடிந்து ஏப்பமிட்டபடி திரும்பிய சிங்கம் அந்த இரும்பு கூண்டில் கம்பிக்காதவால் மூடப்பட்டிருந்ததைக் கண்டு திகைத்தது மனத்தனமாக கூண்டுக்குள் அகப்பட்டு கொண்டோமே என்று நினைத்து வேதனைப்பட்டது ஆத்திரத்தில் கர்ஜனை செய்தது அப்போது கூண்டில் அடைப்பட்ட சிங்கத்தை தங்கள் வண்டியில் கழு கட்டி இழுத்து சென்ற காவலர்கள் தம் இளவரசர் கேட்டபடியே அவர் விளையாடுவதற்கு ஒரு சிங்கம் கிடைத்து விட்டது இதை பார்த்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைவார் இளவரசரின் மகிழ்ச்சியைக் கண்டு மன்னர் நமக்கு பரிசுகள் கொடுப்பார் என்றெல்லாம் பேசிக்கொண்டே அரண்மனையை அடைந்தனர் கூண்டிலிருந்த சிங்கத்தை இறங்கிய போதுதான் அது நொண்டி நொண்டி நடந்ததை அறிந்தன இதை கண்டு வருந்திய அவர்கள் இது ஊனமுற்ற சிங்கம் இதை நாம் இளவரசர் விளையாட பழக்கப்படுத்த முடியாது எனவே இதை காட்டில் கொண்டு போய் விட்டுவதே நல்லது என்று கூறியபடி சிங்கத்தை மீண்டும் காட்டுக்குள் கொண்டு சென்று விட்டுவிட்டு திரும்பினர் காவலர்கள் சிங்கத்திற்கு பெரும் மகிழ்ச்சி பொங்கியது நமது கால்விரல் இல்லாததால் நம்மை விட்டுவிட்டார்கள் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று அன்றைக்கு நரி சொன்னபோது ஆத்திரப்பட்டு அதை கூண்டில் அடைத்தோம் ஆனால் அது சொன்னது சரி என்று இப்போதுதான் நம்மால் உணர முடிகிறது என்றெல்லாம் நினைத்தபடி தனது குகைக்கு சென்ற சிங்கம் தனது மனைவியிடமும் குட்டிகளிடமும் நடந்ததை சொன்னது உடனடியாக சிப்பாய் குரங்குகளை அழைத்து சிறையை திறந்து குள்ளநறியை வெளியில் அனுப்புங்கள் என்று உத்தரவிட்டது அதன்படி சிறையை விட்டு வெளிவந்த குள்ளநறியை வரவேற்க சிங்கராஜா அறிவு கடலே இன்று நீங்கள்தான் எனது முதல் மந்திரி நடப்பது எல்லாம் நன்மைக்கு என்று அன்று நீங்கள் சொன்னது உண்மையாகிவிட்டது யார் எதை சொன்னாலும் அவசரப்படாமல் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதே நான் புரிந்து கொண்டேன் என்றும் மகிழ்ந்தது இதற்கான கதையிலிருந்து நம்ம பார்க்குறது என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோன்னா நம்மளுடைய வாழ்க்கையிலும் இதயமாக தான் சில நேரங்களில் ஒரு துன்பமான அல்லது எதிர்பாராத நிகழ்வு ஒன்று நம்ம வந்து முடக்கி வைக்கும் நடக்கவே முடியாமல் எந்த செயலையுமே நம்ம சரியாக பண்ண